Hello friends, என்னோட பேர் Hema Malini. Welcome to Malinis dhaba. இன்னைக்கு நம்ம சேனலில் குழந்தைங்க விரும்பி சாப்பிடக்கூடியது அதே நேரத்தில் ரொம்ப ஆரோக்கியமான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். வழக்கமாக இதை நம்ம பன்னீர், உருளைக்கிழங்கு, சீஸ், க்ரீன் பீஸ், காலிஃப்ளவர் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு தான் செய்வோம். ஆனால் இன்னைக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப ஆரோக்கியமாகவும் நம்ம செய்ய போகிறோம். ஸ்டஃப்ட் பரோட்டா எப்படி செய்யறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப ஆரோக்கியமாக அதே நேரத்தில் குழந்தைங்க விரும்பி சாப்பிடக்கூடிய ஸ்டஃப்ட் பரோட்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டஃப்ட் பரோட்டா செய்கிறதுக்கு முதல்ல நம்ம மேல் மாவு ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு கையை வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. எண்ணெய் வந்து மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
மாவு வந்து நல்லா எண்ணெயோடு நல்லா கலந்து விட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து சப்பாத்திக்கு மாவு எப்படி பிசைவோமோ அதை விட கொஞ்சம் இறுக்கமாக மாவு பிசைஞ்சு ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். அதிகமாக தண்ணி ஊற்றாமல் கவனமாக பார்த்து தண்ணியை தெளித்து தெளித்து நல்லா இறுக்கமாக மாவு பிசைஞ்சு ஒரு பக்கத்துக்கு வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி ஸ்டஃப் பண்ணுறதுனால மாவு வந்து கொஞ்சம் இறுக்கமாக இருக்கணும். இந்த மாதிரி இறுக்கமாக பிசைஞ்சு ஒரு பக்கத்துக்கு வச்சுக்கலாம். இது அப்படியே அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் இட்லி கொப்பரை வச்சு தண்ணியும் நல்லா கொதிக்குது. தண்ணி நல்லா கொதித்த உடனே இதில் நம்ம சக்கரவள்ளி கிழங்கு நாலு துண்டு சேர்த்துக்கலாம். இதில் தான் நம்ம ஸ்டஃபிங் செய்ய போகிறோம். சக்கரவள்ளி கிழங்குல அதிகமான சத்துக்கள் இருந்து குழந்தைகளுக்கு டெய்லி சக்கரவள்ளி கிழங்கு கொடுத்தீங்கன்னா மலச்சிக்கல் வந்து கண்டிப்பாக நல்லா கண்ட்ரோல் ஆகும். இது மூடியை போட்டு அப்படியே பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்கு பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பாருங்கள், செக் பண்ணால் ஈஸியாக நல்லா கத்தியை வச்சு லேசாக அழுத்தம் கொடுத்தாலும் ஈஸியாக உள்ளே போகணும். அந்த அளவுக்கு பதமாக வெந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ண பிறகு கிழங்கெல்லாம் நல்லா சூடு ஆறணுன்னு தோலெல்லாம் உரித்து ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு ரெண்டு துண்டு அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு வந்து ஸ்டஃப் பண்ண சரியாக இருக்கும். மீதி உள்ள சக்கரவள்ளி கிழங்குல சாலடாக செஞ்சுருக்கேன். செஞ்சு நான் இன்றைக்கி ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணியிருக்கேன். கீழே லிங்க் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபோக் எடுத்து நல்லா இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கோங்க. இதில் பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா வந்து சின்ன பச்சை மிளகா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதில் நீர்த்தன்மை இருக்கனால அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது. இதையும் சேர்த்துட்டு மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர், கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா பவுடர், உப்பு வந்து உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கையை வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க.
உங்களுக்கு மசாலா பொருட்கள் வந்து அதிகமாக போடணுன்னா உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இந்த அளவுக்கு சர்க்கரைவள்ளி கிழங்குகளை நல்லா பதமாக உருட்டி ரெண்டு உருண்டைகளாக உருட்டி ஒரு பக்கத்துக்கு வச்சுக்கோங்க. நம்ம இன்னைக்கு ரெண்டு ஸ்டஃப்ட் பரோட்டா செய்ய போகிறோம். நம்ம போட்ட கோதுமை மாவுக்கு ரெண்டு ஸ்டஃப்ட் பரோட்டா தான் வரும். அதனால ரெண்டு உருண்டைகளாக உருட்டி ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். நம்மளோட சப்பாத்தி மாவும் வந்து நல்லா ஊறி இருக்கு. அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு முதல்ல வச்சுக்கலாம். இதையும் ரெண்டு உருண்டைகளாக நல்லா உருட்டிக்கோங்க. இதை அப்படியே எடுத்து மூடி போட்டு வச்சுக்கோங்க. மாவு வந்து காயாமல் பார்த்துக்கோங்க. ஸ்டஃப்ட் பராத்தாவை ரெண்டு வழியில் செய்யலாம். ஒன்று வந்து நார்மல் சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்க்கணும். ஆனால் கொஞ்சம் மொத்தமாக தேய்க்கணும். தேய்ச்சிட்டு நடுவில் ஸ்டஃபிங்ஸை வச்சுட்டு அதுக்கு பிறகு கொழுக்கட்டையை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி மறுபடியும் சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி கல்லில் போட்டு எடுத்துடலாம். இன்னொன்று வந்து இந்த மாதிரி சென்டர் பார்ட்டை மட்டும் நல்லா திக்காக வச்சுட்டு சைட்ஸ் எல்லாம் லேசாக மெலிசாக நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி தேய்ச்சிக்கணும். அதுக்கு பிறகு நடுவில் ஸ்டஃபிங்ஸை வைக்கணும். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நடுவில் சென்டருக்கு கொண்டு வந்துருங்க. மாவெல்லாம் சைடில் உள்ள மாவெல்லாம் சென்டருக்கு கொண்டு வந்துருங்க. பார்க்குறதுக்கு தான் கஷ்டமாக இருக்கும், ஆனால் செய்யும் போது ஈஸியாக வரும். மாவு வந்து நல்லா இழுத்து கொடுத்து வரும். இந்த மாதிரி விரலை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நடுவில் சென்டருக்கு கொண்டு வந்துருங்க. இப்போ சைடில் உள்ள எல்லா மாவையும் சென்டருக்கு கொண்டு வந்தாச்சு. நடுவில் சென்டரில் கொஞ்சமாக மாவு இருக்கிறத அதை அப்படியே நல்லா அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு கொஞ்சமாக மாவு எடுத்து எல்லா பக்கமும் டஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி எல்லா பக்கமும் மாவை வந்து நல்லா டஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மாவெல்லாம் நல்லா டஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தேய்க்க ஆரம்பிச்சலாம். கையில் வச்சு இந்த மாதிரி லேசாக அழுத்தம் கொடுத்தீங்கன்னா கூட நல்லா ரவுண்டாக, அதாவது வட்டமாக வரும். அப்படி இல்லையா நீங்கள் ரோலிங் பின் வச்சு, அதாவது சப்பாத்தி ரோலரை வச்சு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு வரும். அதிகமாக அழுத்தம் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களோட ஸ்டஃபிங்ஸ் வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிடும். ஸ்டஃபிங்ஸ் வெளியில் வந்தால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வந்தால் பரவாயில்ல. லேசாக அழுத்தம் கொடுத்துருங்க. பாருங்கள், அருமையாக நம்ம தேய்ச்சாச்சு. அடுப்பில் வந்து தோசை கல் வச்சுருக்கேன். கல்லும் வந்து நல்லா சூடாக இருக்குது. இப்போ சூடான கல்லில் நம்ம இந்த பரோட்டாவை சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு ஃப்ளேமை வந்து மீடியம் டு லோவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி திருப்பி போட்டுருங்க. கையில் வச்சு நல்லா திருப்பிக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி போட்டுடலாம். ஒரு பக்கம் பரோட்டா வந்து நல்லா வெந்துருச்சு. இன்னொரு பக்கம் வேகிறதுக்குள்ளே இதுக்கு அருமையான ஒரு சைட் டிஷ் ரைத்தா ரெடி பண்ணிக்கலாம். அரை கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின தக்காளி, அரை கப் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. இதில் சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூட சாட் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அருமையான வெங்காயம் தக்காளி தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டஃப்ட் பராத்தாக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எந்த அளவுக்கு கெட்டியான தயிர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ரைத்தா வந்து ரொம்ப அருமையாக வரும். இன்னொரு பக்கத்தில் பரோட்டா வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வெந்திருக்கு. சின்ன துண்டு பட்டரை எடுத்து வெட்டி அது எல்லா பக்கமும் நல்லா தடவி விட்டுக்கோங்க. இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு சின்ன துண்டு பட்டரை எடுத்து நல்லா தடவிக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக நடுவில் பட்டர் வச்சிங்கன்னா அது சூட்டுக்கு உருகி வரும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சக்கரவள்ளி கிழங்கு அடிக்கடி உணவாக எடுத்துக்கும் போது குழந்தைங்களுக்கு பளபளப்பான சருமமும் அதே நேரத்தில் மலர்ச்சிக்கண் பிரச்சனை உள்ள குழந்தைகளுக்கும் நிரந்தரமான தீர்வு இருக்கும். சர்க்கரை நோயாளிகள் இதை எடுத்துக்கிறது வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அருமையான ரொம்ப டேஸ்டான குழந்தைங்க விரும்பக்கூடிய அளவுக்கு ஸ்டஃப்ட் பரோட்டா சக்கரவள்ளி கிழங்குல ரெடி பண்ணிட்டோம். அருமையான ரைத்தாவும் ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் பார்க்குற வியூவர்ஸ்க்கும் சரி, அதே நேரத்தில் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.